Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே நம்மளுக்கு வந்து கண்டென்ட்டுன்றது ரொம்ப போர் அடிக்குதுங்க. தொடர்ந்து திமுக வந்து ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்பு அப்படின்னு அந்த நியூஸையே அந்த பழைய அந்து போன ரீலையே திருப்பி திருப்பி சொல்லி நம்மளுக்கு என்ன வீடியோ போடுறது அப்படின்றது தெரியறதில்ல. உண்மையிலே பாஜக வந்து அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் பயங்கரமான ரிட்டாலியேஷன் பண்ணிட்டாங்க. காசு மட்டும் வேணும் எங்களுக்கு, திட்டம் வேணாம் அப்படின்ற அல்ப புத்தி தான் இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி கடுமையான எதிர்வினையெல்லாம் ஆற்றிருக்கிறாங்க. பட் ஸ்டில் ஒரே டாப்பிக்கை திமுக திருப்பி திருப்பி சொல்கிறது நம்மளுக்கு போர் அடிக்குது. இந்த நேரத்தில் தான் எப்போவுமே அரசியலில் கண்டென்ட் பஞ்சம் அப்படின்னு வரும்பொழுது நம்மளுக்கு கண்டென்ட் கொடுக்கறதுனே அப்படின்றதுக்காக கவர்னர் அவர்கள் எதையாவது வந்து பேசுவார். உடனே திமுக அதை பிடித்து கொண்டு ஆட ஆரம்பிச்சிடும். இப்போவும் மீண்டும் அந்த சைக்கிள் தான் ரிப்பீட் ஆயிருக்கு. நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம், திமுக ஒரு சைக்கிள் ஆப்ரேட் பண்ணும். ஃபஸ்ட்டு ஹிந்தி திணிப்புன்னு பேசுவாங்க, அதுக்கப்புறம் வந்து நிதி கொடுக்கலன்னு பேசுவாங்க, ஜிஎஸ்டி ஒழுங்காக கொடுக்கலன்னுவாங்க, இல்லைன்னா கவர்னர் ஏதாவது ஒன்று சொல்கிறத வச்சு பேசிடுவாங்க. இப்போ வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர் வேறு நடக்க போகுது, தமிழ்நாட்டுக்கான பட்ஜெட் வரப்போகுது. அதுக்கு முன்னாடியே கவர்னர் ஏதாவது சீன்னா தான் நம்மளை வந்து கரெக்டாக டைவர்ட் பண்ண முடியும் அப்படின்றத திமுக நன்றாகவே உணர்ந்திருக்கிறாங்க. அந்த வரிசையில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஊரில் எஸ்பிஐ ஏடிஎம்மில் ஹிந்தி வார்த்தை வந்துருச்சு அப்படின்னு தான் பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த முறை புதிய கல்விக் கொள்கை மூலமாக ஹிந்தியை திணிக்கிறாங்கன்னு ஒரு பெரிய லெவலில் எஸ்கலேட் பண்ணி ஆரம்பித்தாங்க. அந்த திருப்பி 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 அதே டைலாக் போயின்னு இருக்கும்போது அது கிட்டத்தட்ட திமுகவுக்கு எதிராகவே போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு. புது டாபிக் ஏதாவது வேணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் தான் கவர்னர் அவர்கள் மீண்டும் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. ஆனால் கவர்னரும் கிட்டத்தட்ட திமுக விருத வலையில் விழுந்து விட்டாரோ அப்படின்னு தான் தோணுது. அவரும் அந்த டூ லாங்குவேஜ் பாலிசி தான் பேசியிருக்காரு. சரி, இவர் எதுக்குடா இதை பற்றி பேசினாரு அப்படின்னு நம்ம போய் போய் பார்க்கும்போது வைகுண்டர் ஐயாவுடைய பிறந்தநாள் ஜெயந்திக்காக அவர் ஒரு விழாவில் தென் மாவட்டங்களில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அதில் வந்து பல விஷயங்களை வந்து அவர் பேசியிருக்காரு. ஆனால் குறிப்பாக திமுக ஆதரவு மீடியாக்கள் வந்து இப்போ இந்த பிரச்சனை தான் போயின்னு இருக்குது அப்படின்ன உடனே அவர் இருமொழி கொள்கையை பற்றி தான் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி அதை மட்டுமே ஒரு ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஒரு வார்த்தையை வந்து கவர்னர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம நிச்சயமாக நம்முடைய Daily Darbar சேனலில் வந்து பதிவு செஞ்சாகணும். சவுத் தமிழ்நாடுல வந்து பயங்கரமான மனித வளம் ப்ளஸ் இயற்கை வளம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். ஆனால் அவங்களோட பொட்டன்ஷியலை வந்து அவங்க யூஸ் பண்ணாமல் ஒரு நெக்லெக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்கள வந்து கண்டுக்காமல் விட்டுருக்காங்க, அவங்கள வளர்ச்சி அடையிறதுக்கு போதுமான வளர்ச்சி அடையவில்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட உண்மைதான். கடுமையான எதிர்வினை திமுக கிட்டேருந்து உடனே வந்திருக்குது, நம்ம இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாது. பட் நம்ம ரெண்டு சைட்லேருந்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி தான் பார்க்கணும். இப்போது சவுத் தமிழ்நாடு வந்து போதுமான அளவுக்கு வளர்ச்சி வந்திருக்கா அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயமாக அவங்களோட பொட்டன்ஷியலுக்கு வளரவில்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ஜென்ரலாக சவுத் தமிழ்நாடுலேருந்தே ஒரு இன்ஜினியரிங் படித்த மாணவன்கிட்ட ரேண்டமாக நீங்கள் கேளுங்களேன், எங்கே போய் வேலை செய்யணும், இல்லை வேலை தேடுறதுக்கு எங்கேயாவது போகணும் அப்படின்னா அவங்க சென்னையை தான் சொல்லுவாங்க. சென்னை மட்டும்தான் ஒரு இன்ஜினியரிங் ரிலேட்டட் இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டட் இல்லை ஏதாவது ஒரு தொழில் செய்து நம்ம வந்து வேலை தேடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சென்னை மட்டும்தான் வாய்ப்பாக இருக்கிறது. நம்மளே நிறைய பேர் பார்த்துருப்போம், திருச்சியில் பெல் கம்பெனியெல்லாம் இருக்குது. பட் ஒரு மெக்கானிக்கல் ப படித்த பையன் திருச்சியில் இருக்கிறவங்க கூட பெல்ல வேலை செய்யணும்னு நினைப்பாங்களா, இல்லை சென்னை பக்கம் போகலாம் அப்படின்னு நினைப்பாங்களான்னு தெரில. ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது சென்னையில் தான் அதிகமாக இருக்குது. நிறைய முன்னேற்றங்கள் அப்படின்றது வந்து சென்னையை இப்போ மையப்படுத்தி தான் வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட கவர்னர் சொன்னது ஒரு முக்கியமான வாதமாக தான் பார்க்க முடியுது. தென் தமிழகத்தில் வந்து அவ்வளவு பொட்டன்ஷியல் இருந்தாலும் அவர்கள் வந்து புறக்கணிக்கப்படுகிறார்களோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வருது. எப்போவுமே பட்ஜெட் வரும்போதெல்லாம் திமுக ஒரு ஸ்ருதியை வந்து கையில் எடுத்துருவாங்க. என்னென்னா, இந்த மாநிலத்துக்கு நிதி கொடுத்தாங்க, அந்த மாநிலத்துக்கு நிதி கொடுத்தாங்க, தமிழ்நாட்டுக்கு பேரே சொல்லலைன்ட்டு மோஸ்ட் ஆஃப் the டைமில் பட்ஜெட்டில் வந்து இந்த மாநிலத்துக்கு இவ்வளோ பைசா அப்படின்ற மாதிரி எங்கேயுமே வந்து சொல்ல மாட்டாங்க. இந்த மாநிலத்தில் இந்த திட்டம் செயல்படுத்தலான்னு இருக்கிறோம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சில இடத்துல சொல்லுவாங்களே தவிர, தமிழ்நாட்டுக்கு நான் ஆயிரம் கோடி தரேன், பீகாருக்கு பத்தாயிரம் கோடி தரேன் அப்படின்ற மாதிரி எந்த இடத்துலையும் எந்த மாநிலத்துக்கும் இவ்வளோ நிதி கொடுக்குறோன்னு சொல்ல மாட்டாங்க. பல விஷயங்களை நாங்கள் செயல்படுத்த போகிறோம், அந்தந்த திட்டங்களுக்கு நாங்கள் ஒதுக்குறோம் அப்படி தான் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நாங்கள் சோலார் பேனல் பேஸ் பண்ணி ஒரு பிளான்ட் அமைக்கலாம்னு இருக்கிறோம், அதுக்காக நாங்கள் ஒரு அஞ்சாயிரம் கோடி செலவு பண்ணலான்னு இருக்கோன்ட்டு பட்ஜெட்டில் வந்து சொல்லிடுவாங்க. உடனடியாக தமிழகத்தில் இருக்கும் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், தமிழக அரசாங்கம் எல்லாம் சேர்ந்து மத்திய அரசுக்கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு அஞ்சாயிரம் கோடிக்கு பட்ஜெட்டு போட்டிருக்கீங்க, அந்த பட்ஜெட்டில் கரெக்டாக ஸ்மூத்தாக பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டில் இடம் இருக்கிறது, தமிழ்நாட்டில் சோலார் பேனல் அமைக்கிறதுக்கான வசதிகள் இருக்கிறது, நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோம், நாங்களும் லேண்ட் அக்விசிஷன் பண்ணி கொடுக்குறோம், இங்கே செட் பண்ணுங்கள், அந்த அஞ்சாயிரம் கோடியும் தமிழ்நாட்டுக்கு டைவர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்கறதுல தான் உண்மையிலேயே ஒவ்வொரு அரசாங்கத்தின் சாமர்த்தியமாக இருக்கிறது. ஆனால் திமுக எப்படி மடைமாற்றம்னா, தமிழகத்துக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக எந்த திட்டத்தையும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி அவங்க மடைமாற்றுவாங்க. கிட்டத்தட்ட அதையே வந்து நம்ம தமிழக பட்ஜெட்டோட ஒப்பிட்டு பார்ப்போமே. மயிலாடுதுறை பேரோ, ராமநாதபுரம் பேரோ, தூத்துக்குடி பேரோ தனித்தனியாக சொல்லி இந்தந்த மாவட்டங்களுக்கு நாங்கள் இவ்வளோ கொடுக்குறோன்ட்டு திமுக எப்பவுமே சொல்லாது. ஓவராலாக திட்டங்கள் தான் கொடுப்பாங்க. ஸோ எப்படி ஒரு விஷயத்தை மடைமாற்ற வேண்டும் அப்படின்றது வந்து அழகாக திமுக பண்ணி கொண்டிருக்கும்போது ஆளுநர் ஒரு தவறை செய்து விட்டார் அப்படின்னு நான் சொல்லுவேன். அரசியல் ரீதியாக ஆளுநருக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னாலும் ஒரு தவறை ஆளுநரின் பேச்சில் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். தென் மாவட்டங்களெல்லாம் பின்தங்கி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறாருன்னா, அது இருமொழி கொள்கையால் தான் அப்படி பின்தங்கி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது நம்மளுக்கே ரொம்ப ஆச்ச ஆச்சரியமாக இருக்கிறது. தென் மாவட்டங்கள் வந்து பின்தங்கி இருக்கிறதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்குது. இன்னும் அங்கே வந்து சாதிய கட்டமைப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது. சாதி ரிலேட்டடான விஷயங்கள், சம்பவங்கள், தாக்குதல்கள் இதெல்லாம் தென் மாவட்டங்களில் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்க்குறோம். சொல்லப்போனால் நாங்கு நாங்குநேரியில் வந்து சிறுவர்களுக்குள்ளேயே வந்து தாக்கிக்கிட்டதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு ஸ்கூல் பசங்க கிட்ட வன்முறை போகிற அளவுக்கு தென் மாவட்டங்களில் ஜாதி அப்படின்ற ஒரு விஷயம் ஊறி கிடக்கிறது அப்படின்றது வந்து ஒருவேளை ஆளுநர் ஹைலைட் பண்ணியிருந்தால் அது வசதியாக இருந்திருக்கும். இல்லை அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராப்பராக டெவலப் பண்ணலன்னு சொல்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இல்லை போதுமான கம்பெனி செட் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பர்ஃபெக்டாக இருந்திருக்கும். ஆனால் இருமொழி கொள்கையால் தென் மாவட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த வகையில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து தெரில. ஏன்னா இப்போ சென்னையிலேயும் வந்து பார்த்திங்கன்னா இருமொழி கொள்கை இல்லை, சென்னை மட்டும் எப்படி டெவலப் ஆகிருக்குது? ஸோ அது வந்து ஒரு லாஜிக் இல்லாத ஒரு விஷயமாக தான் பார்க்கிறோம். அவர் என்ன சொல்கிறாரு, ஆளுநர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தேனி, ராமநாதபுரம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பார்டர் ஸ்டேட்டில் வந்து என்ன லாங்குவேஜ் சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த லாங்குவேஜ் அட்லீஸ்ட் அவங்க கற்றுக் கொடுத்தா அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக இருக்கும். இப்போ தேனி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மலையாளம், கோயம்புத்தூர் பக்கம் மலையாளம், ஓசூர் கிருஷ்ணகிரி பக்கம் வந்து தெலுங்கு இல்லைன்னா கன்னடா இந்த மாதிரி எல்லாம் கற்றுக் கொடுத்தீங்கன்னா மும்மொழி கொள்கையாக அவங்க பண்ணிங்கன்னா இது வந்து அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தேடுறதுக்காக வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்மளால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதில் என்ன லாஜிக் இருக்குது அப்படின்னு தான் நம்மளுக்கும் தோணுது. ஏன்னா மும்மொழி கொள்கை கற்றுக்கொண்டா பார்டரில் இருக்கிறவங்க, தேனியில் இருக்கிறவங்க ஒரு வேளை மலையாளம் கற்றுக்கொள்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கேரளாவுக்கு போய் வேலை தேடி பிழைப்பு நடத்துவதற்கு தான் வாய்ப்பு அதிகமே தவிர கேரளாவில் இருக்கும் ஒரு லேபரையோ இல்லை ஒரு என்ஜினியரையோ தமிழகத்திற்கு கொண்டு வந்து வேலை செய்ய வைக்கிறதுக்கு மும்மொழி கொள்கை அப்படின்றது தேவையில்லாத ஒன்று. அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம், இங்கே இருக்கிற உட்கட்டமைப்பை வந்து பலப்படுத்தி இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இங்கே வேலை வாய்ப்புகளை வந்து அதிகப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்காக மற்ற மாநிலங்களில் இருந்து தமிழகத்துக்கு வருவாங்க. அதுதான் இவர் வந்து ஒரு ஃபோக்கஸாக சொல்லியிருக்கணுமே தவிர மூன்றாவது மொழியை ராமநாதபுரத்தில் இருப்பவரோ தூத்துக்குடியில் இருப்பவரோ திருநெல்வேலியில் இருப்பவரோ ஒரு மூன்றாவது மொழியை கற்றுக்கொண்டு விட்டால் அவர்கள் தானாக முன்றே முன்னேறி விடுவார்கள் அப்படின்றதெல்லாம் எந்த விதமான லாஜிக் அப்படின்றது புரியல. ஒருவேளை நியூ எஜுகேஷன் பாலிசி இரண்டாயிரத்தி இருபதில் அறிவிக்கப்பட்ட அந்த புதிய கல்விக் கொள்கையில் வந்து ஆளுநருக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் அது எப்படி எப்படியெல்லாம் ஒரு நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும் அப்படின்னு நல்லா பேசியிருக்கலாமே தவிர மும்மொழி கொள்கையை கற்காமல் போனதால் இவங்கெல்லாம் பின்தங்கி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து நம்மளுக்கும் உடன்பாடு இல்லை. தென் மாவட்டங்கள் பின்தங்கி இருக்கிறதா? நிச்சயமாக பின்தங்கி இருக்கிறது. குறிப்பாக சென்னை, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களை காட்டிலும் பயங்கரமாக பின்தங்கி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதற்கு ஒரே காரணம் மும்மொழி கொள்கை அப்படின்றது வந்து நம்மளாலையும் ஏற்றுக்க முடியாது. இதில் ஸ்டேட்டோடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து பயங்கரமான ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காரு. தமிழர்களுக்கு அவங்களுடைய லாங்குவேஜ் எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றது தெரியும். மீண்டும் மீண்டும் இவங்க வந்து தமிழர்களுக்கு எதிரான அவங்களுடைய வன்மத்தை வந்து காக்குறாங்க அப்படின்ற ரீதியில் வந்து சில வார்த்தைகளை வந்து அவர் எதிர்வினையாக கொடுத்துருக்காரு. குறிப்பாக அவர் வந்து அந்த தமிழ்தாய் வாழ்த்து அந்த பிரச்சனையெல்லாம் வந்ததில் ஆளுநர் கூட அந்த பிரச்சனையை ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி இவங்க மீண்டும் அதையே கொண்டு வராங்க. இப்போ திருப்பி பிரச்சனை எப்படி போகும்னா தமிழர்களை வஞ்சிக்கிறதா மத்திய அரசு அப்படின்ற மாதிரி போகும். உண்மையிலே நம்மளை ஹானஸ்ட்டாக கேட்டிங்கன்னா பிஜேபி இந்த விஷயத்தை அணுகிறதுல வந்து நம்மளுக்கு சுத்தமாக உடன்பாடே இல்லை. இதே இடத்தில் seeman இருந்திருந்தால் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பார் அப்படின்றத உங்கள் கற்பனைக்கே விட்டுறேன். அவர் ஒவ்வொரு பாயிண்ட்டாக சொல்லியிருப்பார். நீங்கள் வந்து முதல்ல சட்ட ஒழுங்கு ப பிரச்சனையை பற்றி பேசுங்க, அதுக்கப்புறம் ஹிந்தி திணிப்பை பற்றி பேசலாம். நீங்கள் வந்து கோர்ட் வாசல்லே ஒருத்தனை வெட்டி கொலை பண்ணுற அளவுக்கு சட்டம் வெட்டி கொலை கொலை முயற்சி செய்கிற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு வந்து கெட்டு போயிருக்கு, அதை பற்றி பேசுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹிந்தியை பற்றி பேசலாம். டாஸ்மாக் பிரச்சனை இவ்வளோ இருக்குது, அதை பற்றி பேசுங்க, ஹிந்தியை பற்றி பேசலாம். கள்ளச்சாராய மரணத்தை பற்றி பேசுங்க, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை பற்றி பேசுங்க. இதெல்லாம் மடைமாற்றுவதற்காக நீங்கள் ஹிந்தியை பற்றி பேசுகிறீங்களான்ட்டு திமுக அரசுக்கு எதிரான விஷயங்களை மட்டுமே seeman மீண்டும் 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 பேசியிருப்பார். ஆனால் தமிழக பாஜக தலைவர் annamalai உட்பட ஹிந்திக்கு முட்டு கொடுக்கறதா நினச்சின்னு புதிய கல்விக் கொள்கையை ஆதரிக்கிறேன் அப்படின்ற பேரில் தான் பண்ணியிருக்காங்க. சி புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கொள்ளாமல் போகிறோம், அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான விஷயம். பட் ஹிந்தி திணிப்பு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கையில் எடுத்தால் அது என்றைக்குமே திமுகவுக்கு மட்டும்தான் ஆதரவாக போகும். annamalai அவர்களாகட்டும் இல்லை பாஜக ஆகட்டும், திமுக கொடுத்த ஒவ்வொரு போலியான வாக்குறுதியை மையப்படுத்தி பல போராட்டங்களை தமிழக அளவில் இன்னைக்கு முன்னெடுத்திருந்தாங்கன்னா அது வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாக மாறும். மாறாக நாங்கள் ஏன் ஹிந்தி கற்றுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அந்த குண்டு சட்டுக்குள்ளேயே குதிரை ஓட்டுற லெவலில் தான் அது இருக்க போகுது. அது நிச்சயமாக திமுக தான். திமுக அரசுக்கு எதிராக இவ்வளோ பெரிய எதிர்ப்பலை இருக்கும் பொழுதும் அந்த எதிர்ப்பு அலை விஷயங்களை பற்றி பேசாமல் ஹிந்தி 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 அந்த ஹிந்தி தான் எனக்கு ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கிற மேட்டர் அப்படின்ற மாதிரி பேசுறது வந்து உண்மையிலே பாஜகவின் ஒரு முட்டாள்தனமான அரசியல் ஸ்ட்ராட்டஜியாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்கிறோம், இபி பில் வந்து மாதம் மாதம் மின் கட்டணம் நாங்கள் மின் கட்டணம் நாங்கள் பண்ணுவோம், அதே மாதிரி உயர்த்த மாட்டோன்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் இபி பில்லும் உயர்ந்து வந்து இருக்கிறது. இது வரைக்கும் இந்த அஞ்சு வருஷம் ஆட்சி நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு. இது வரைக்குமே ஒவ்வொரு மாதமாக மின் கட்டணம் எடுக்கும் முறை வந்து இது வரைக்கும் நடைமுறைப்படுத்தவில்லை. ஒவ்வொரு இபி ஆஃபீஸ் முன்னாடியும் நாங்கள் மாதம் மாதம் மின் கட்டணத்தை வலியுறுத்தி போராட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு இவங்க சொன்னாங்கன்னா அது மக்களுடைய கவனத்தை ஈர்க்கும். ஒருவேளை அந்த ப்ரெஷருக்கு பயந்து திமுக வந்து நாங்கள் மாதம் மாதம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ பாஜகவும் அதுக்கான கிளைம் எடுக்கலாம், நாங்கள் நடத்தின போராட்டத்தின் விளைவாக தான் மாதம் மாதம் மின் கட்டணம் வந்தது அப்படின்னு. பாஜக என்ன அரசியல் செய்ய வேண்டும் அப்படின்ற நரேட்டிவை திமுகவுக்கு செட் பண்ணலாம். மாறாக பாஜக என்ன பேச வேண்டும் அப்படின்றதையே திமுக தான் இங்கே செட் பண்ணி கொண்டிருக்கிறது. ஸோ இது உண்மையிலே பாஜக தவறான அரசியல் பாதையில் தான் தமிழகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்றதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. இந்த overall Hindi issue, governor issue ஆகட்டும், இல்லை பாஜக தமிழக அரசுக்கு தமிழக திமுக அரசுக்கு எதிராக சரியான போராட்டங்களை முன்னெடுக்கவில்லை அப்படின்ற பார்வையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.